லவி காய்ஸ், எங்க ஊர் உடைப்பங்குடியிருப்பு தேர் திருவிழாவுக்கு தேன் குழல் கடையெல்லாம் வேற போட்டிருந்தாங்க. நானே ஃப்ரெண்டும் ஃபர்ஸ்ட் ஐம்பது ரூபாய்க்கு தேன் குழல் வாங்கி நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா சுட சுட தேன் குழல்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சப்பறம் இங்க பாத்தீங்கன்னா திருவிழாவுக்கு கட்டோட்லாம் பயங்கரமா அடிச்சு பட்டையை கிளப்பி விட்டாச்சு. அப்படி எல்லாமே பார்த்துட்டு எடுத்துட்டு ஊருக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா வரவேற்புக்கு அதிகமாட்டு வாழை குலையெல்லாம் கட்டி தவிட பறக்கி விட்டாச்சு. கோவில் முன்னே ஒரு பெரிய ஆர்ச்சாட்டு வாழை குலை, இளநி குலை, நொங்கு குலை எல்லாம் கட்டி பயங்கரமாட்டு பண்ணி வச்சிருந்தோம். திருவிழாவுக்கு தேன் குழல் கடை மட்டும் இல்ல மக்களே, பசிக்கு தேவையான பானிபூரி கடையெல்லாம் வேற இருக்குது. சின்ன குழந்தை விளையாடக்கூடிய விளையாட்டு சாமான கடையெல்லாம் வேற நிறையவே இருக்குது மக்களே. எங்க ஊரு உடைப்பங்குடியிருப்பு ஸ்ரீமன் நாராயணசாமி திருக்கோவில் செம்பவள பஞ்சவர்ண தேர் திருவிழா மக்களே நடக்குது. கண்டிப்பா எல்லாருமே வாங்க மக்களே. தேர் திருவிழா என்னைக்கு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதி திங்கக்கிழமை தான் மக்களே. நாளைக்கு தான் தேர் கரெக்டா கோவில் கிட்ட இருந்து எடுத்து சிவந்தி காலேஜ் வந்து கோவில் விலை பாதை பார்த்து போவோம். அப்படியே கோயில் விலை ஜங்ஷன் வந்து கோவில் விலை ஊர் வழியாட்டு மறுபடியும் உடைப்பங்குடியிருப்பு ஊருக்குள்ளே வந்துரும். நாளைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே உடைப்பங்குடியிருப்பு ஸ்ரீமன் நாராயணசாமி திருக்கோவிலுக்கு வாங்க மக்களே. செம்பவள பஞ்சவர்ண தேர் திருவிழா கரெக்டா எப்ப நடக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு தொடங்குற மக்களே. நீங்களும் கண்டிப்பா வாங்க. கடைசியாட்டு பாத்தீங்கன்னா நாங்க வாங்கின தேன்குழல பைக் எடுத்துட்டு ஊரு ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டே சாப்பிட்டு திரிஞ்சோம்.